Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். தலன்னு கூப்பிட வேண்டாம்னு சொன்ன அஜித் கூப்பிட்ட ரசிகர்கள் ஏகேவோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா? Dubai ல அஜித்தை ரசிகர்கள் தல தல அப்படின்னு கூப்பிட்ட சூழல்ல அவரோட ரியாக்ஷன் இணையதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. முன்னாடியே அவரு தன்னை யாருமே தல அப்படின்னு கூப்பிட வேணாம் அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட கோரிக்கை வச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போ அவரு Vida muyarchi படத்தோட ஷூட்டிங்ல கிடைச்ச ஓய்வுக்கு அப்புறமா தன்னோட குடும்பத்தாரோட நேரத்தை செலவிட்டுட்டு வராரு. அஜித்தோட நடிப்புல கடைசியா துணிவு திரைப்படம் வெளியாச்சு. அந்த படத்துக்கு போட்டியா வாரிசு படம் களம் இறங்கினாலும் கூட துணிவு படம் தான் ஜெயிச்சது. இதனால மகிழ்ச்சியில இருக்கக்கூடிய அஜித் இப்போ Magil Thirumeni இயக்கத்துல Vida muyarchi படத்துல நடிச்சிட்டு வராரு. படத்தை Magil Thirumeni இயக்க லைகா நிறுவனம் தயாரிக்குது. அனிருத் மியூசிக் பண்றாரு. இந்த படத்து மேல ரசிகர்கள் உச்சக்கட்ட எதிர்பார்ப்புல இருக்காங்க. Vida muyarchi அஜித்தோட 62வது படமா உருவாகுது. ஃபர்ஸ்ட் AK-62 Vignesh Sivan இயக்கிறதா இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால அவர் வெளியேற Magil Thirumeni உள்ள வந்தாரு. அஜித்தோட பிறந்த நாளான மே 1ஆம் தேதி படத்துக்கு Vida muyarchi அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறதா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் படத்துல இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகாம இருந்துச்சு. இதனால ரசிகர்கள் உச்சக்கட்ட விரக்திக்கே போயிட்டாங்க. அதிகாரப்பூர்வமா எந்த அப்டேட்டும் வரல அப்படின்னாலும் படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜான்ல தொடங்குச்சு. இதுல அஜித் கூட த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன், ஆரவ் இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீரவ் ஷா ஒளிப்பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா அவரு படத்துல இருந்து தூக்கப்பட்டு ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவாளரா கமிட் ஆக்கப்பட்டாரு. இவர் ஏற்கனவே அஜித் நடிச்ச ஆரம்பம் படத்துக்கு கேமராமேனா இருந்திருக்காரு. இருந்தாலும் பில்லா மாதிரியான படங்கள்ல அஜித்தை படு ஸ்டைலிஷா காட்டின நீரவ் ஷா தூக்கப்பட்டது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். சூழல் இப்படி இருக்க அஜித்துக்கும் மகிழ் திருமேனிக்கும் ஷூட்டிங்ல முட்டிக்கிட்டதாவும் ஒரு தகவல் வெளியாச்சு. அதாவது நீரவ் ஷா தூக்கப்பட்டதுல ஆரம்பிச்ச உரசல் இப்போ மனஸ்தாபத்துல வந்து நிக்கிறதா பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம Magil Thirumeni ரொம்பவே மெதுவா படத்தை எடுக்கிறதாவும் அஜித்தோட கால் ஷீட் பிப்ரவரி வரைக்கும் மட்டும்தான் இருக்கிற நிலையில அவரோ அஜித் போர்ஷன்லயே இது வரைக்கும் 50% தான் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம லைக்கா நிறுவனமும் மகிழ கூப்பிட்டு சீக்கிரத்திலேயே முடிக்க சொல்லியிருக்கிறதாவும் ஒரு தகவல் உலாவுச்சு. ஆனா இது எல்லாமே சுத்தப்போய் ரெண்டு பேருக்குமே நல்ல புரிதல் இருக்கு அப்படின்னு படக்குழுவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்குது. நிலைமை இப்படி இருக்க அஜித் இப்போ ஷூட்டிங்ல இருந்து குட்டி பிரேக் எடுத்திருக்கிறாரு. தன்னோட மகன் பிறந்த நாள் வரதுனாலையும் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காகவும் அந்த பிரேக் அவரு எடுத்திருக்கிறாரு. இப்போ தன்னோட பிரேக்கை குடும்பத்தோட செலவழிச்சிட்டு வராரு அஜித் குமார். Dubai க்கு ஷாலினி, அனுஷ்கா, ஆத்விக் இவங்க எல்லாருமே போயிருக்காங்க. அப்போ Dubai ல சொகுசு போட்ல அஜித் அவங்க கூட போயிருக்கிறாரு. அந்த சமயத்துல அவர் கவனிச்சு அங்கிருந்த Tamil ரசிகர்கள் தல தல அப்படின்னு கூப்பிட்டிருக்காங்க. உடனடியே அஜித் அவங்கள திரும்பி பார்த்து கையசிச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த வீடியோ இணையதளத்துல ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆனாலும் இன்னொரு பக்கம் சில ட்ரோல்களையும் சந்திச்சுட்டு இருக்கு. அதாவது தன்னை யாருமே தல அப்படின்னு கூப்பிட வேணாம் அப்படின்னு அஜித் ரசிகர்களுக்கு கோரிக்கை வச்சிருந்தாரு. தல அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு இவரே சொல்லிட்டு தல அப்படின்னு ரசிகர்கள் கூப்பிட்டா இவர் எதுக்கு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க ஒரு சில ரசிகர்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.